வணக்கம் நண்பர்களே, மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரலையும் பாருங்கள். இன்றைக்கி வந்து மார்க்கெட் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அப்படி இப்படி மாதிரி க்ரீன் மாதிரி காமிச்சிச்சு. கடைசியில் மார்க்கெட் ரேட்ஸ் அட் லோயருங்கிற கதையாக போயிடுச்சு. அப்புறம் இதில் வந்து லுபினுடைய சிஇஓ சொல்லியிருக்காரு, India is pharma capital of world அப்படின்ட்டு. ஆக மருந்து மாத்திரைகள் அதிகமாக உற்பத்தி பண்ணி செய்கிறது இந்தியா தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டிஃபென்ஸு ரியாலிட்டி தான் ரொம்ப மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு இன்றைக்கி. ஐடி செக்டார் சற்றே உயர்ந்து காணப்பட்டிருந்தாலும் கடைசியில் சில ஸ்டாக்ஸ் தான் உயர்ந்திருந்தன ஒழிய செக்டாரும் டவுன் ஆயிடுச்சு. H D F C life, Tech Mahindra, Wipro எல்லாம் உயர்வாகிட்டு இருக்கு. பாக்கியெல்லாம் டோட்டல் ஸ்டாக்ஸ் வந்து டவுன் தான், ஆல் செக்டர்ஸ் டவுன் தான். டாலர் வந்து மறுபடியும் முருங்கை மரத்தில் ஏறிக்கிட்டு எண்பத்தொம்போது தொண்ணூற்றி எட்டில் ஆரம்பித்து கடைசியில் தொண்ணூறு புள்ளி பத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இதுதான் மேஜர் ட்ராபேக்கு. முந்தா நாள் இது நடந்தது. நேத்தி வந்து புட்டின் வந்ததுனால தூக்கி பிடிச்சி மார்க்கெட்டை நிறுத்தியிருந்த மாதிரி தெரிஞ்சு பையிங் ஆகிக்கிட்டு இருந்தது இந்த ரேட் கட்டெல்லாம் வச்சு. கடைசியில் கதை வந்து மறுபடியும் ப பழைய கதைக்கு வந்துட்டு. சில்வர் எம்சிஎக்ஸு டவுனு, கோல்டு கொஞ்சம் உயர்வாக காண்பது. மிட் கேப்பில் இன்றைக்கி வந்து ரெண்டு பர்சன்ட் அவுட்டு, நிஃப்டி நிஃப்டி பேங்க்கில் ஒன் பர்சன்ட் அவுட்டு. இன்றைக்கி வந்து இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு கீழே ட்ரெண்டு வந்துருச்சு. ஐ மீன் பேரிஷுக்கு மாறிடுச்சு நிஃப்டி. நாளைக்கு இதை வச்சு தான் பார்க்கணும். ஒட்டு மொத்தமாக லாபம் வசூல் செய்து விட்டார்கள் எல்லாரும் சேர்ந்து, எஃப்ஐஐ, டிஐஐ மற்றும் பப்ளிக் எல்லாருமான்னு தெரியல. இல்லை ட்ரம்புக்கு பயந்துக்கிட்டு புதின் வந்ததை வச்சு ட்ரம்முக்கு பயந்துக்கிட்டு எஃப்ஐலாம் சேர்ந்துக்கிட்டு செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? முதலே செல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ அதிகமாக செல் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு தோணுது. இன்றைக்கி டோட்டலாக செவன் லேக் குரோர்ஸ் எரேஸ் ஆகிருக்கு மார்க்கெட்லேருந்து வேல்யூஸ். அப்படி பார்க்குறப்ப கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அதோடு செகண்ட் சப்போர்ட்டையும் நிஃப்டியோட செகண்ட் சப்போர்ட்டையும் உடச்சிட்டு கீழே போயிடுச்சு. இப்போ பீரிஷ் பொசிஷனில் தான் இருக்குது. நாளைக்கு வந்து வேறு எதுவும் ஒரு காரணங்களோ இல்லை ஏதோ ஒரு முக்கியமான செய்தியோ மார்க்கெட்டை நிறுத்தினா தான்.